சமூக வலைதளங்களிலே புலியை பற்றித்தான் காணொளிகள் போய்கொண்டிருக்கிறது. அந்த புலி வரியை ஏய்த்த புலி, இந்த புலி பாசிசத்துக்கு எதிராக வரிந்து கட்டுகிற புலி என்பதை இந்த மாநாடு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டிலே எங்களுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் கட்டாயம் பங்கெடுக்க வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார் அண்ணன் nagai thiruvalluvan அவர்கள். இன்றைய தினம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாணவர் பிரிவான சமூக நீதி மாணவர் இயக்கத்தினுடைய வெள்ளி விழா மாநாடு தலைநகர் சென்னையிலே தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மாநாட்டிலே தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் பங்கெடுத்து உரையாற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த காரணத்தால் எங்களுடைய தலைவர் அவர்கள் இந்த மாநாட்டிலே பங்கெடுக்க முடியவில்லை என்ற வருத்தத்தை நான் இந்த நிகழ்விலே பதிவு செய்ய விரும்புகிறேன். மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்தவரை தமிழ் புலிகள் வேறு, மனிதநேய மக்கள் கட்சி வேறு அல்ல. எங்களுடைய அனைத்து நிகழ்வுகளிலும் இஸ்லாமிய சமூக மக்களினுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற போதெல்லாம் இஸ்லாமிய சமூக மக்களின் மீது பாசிச பாஜக அரசு அடக்குமுறைகளை எப்பொழுதெல்லாம் ஏவுகிறதோ அப்பொழுது ஈட்டியாக புலியாக பாசிசத்தின் மீது பாய்கின்ற புலியாக எங்களுக்கு முன்னால் தலைமையேற்று நின்றிருக்கிறார் அண்ணன் nagai thiruvalluvan அவர்கள் என்று சொன்னால் என்னுடைய வார்த்தை மிகையாகாது. இந்த மாநாட்டிலே கண்டிப்பாக நாம் யாராவது ஒருவர் பங்கெடுக்க வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் என்னை அனுப்பி வைத்தார். மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்தவரை அருந்ததிய சமூக மக்களுக்கு 2011 சட்டமன்றத்தில் அவர்களுக்கான உள்ஒதுக்கீடு சம்பந்தமான விவாதம் நடந்த போது அன்றைய கூட்டணியிலே எங்களோடு பயணித்தவர்கள் கூட அருந்ததிய சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு கூடாது என்று வாதிட்ட போது அதே சட்டமன்ற அவையிலே அவர்களை எதிர்த்து அருந்ததிய சமூக மக்களின் இடஒதுக்கீட்டுக்காக குரல் கொடுத்தவர் எங்களுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா என்பதை நான் இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, தமிழ்நாடு வெல்லும் என்ற இந்த தலைப்பு பாசிசத்தை பதற வைக்கக்கூடிய தலைப்பு. இன்னைக்கு நல்லா அரசியல் சூழலை நீங்க கவனிச்சு பாருங்க. பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட அடிமை கூட்டமும் இன்று தமிழ்நாடு வெல்லும் என்ற வார்த்தையை கண்டால் அவர்கள் வயிற்றிலே புலியை கறக்கிறது என்று சொன்னால், எந்த தலைப்பிலே மாநாடு கூட்டினால் எதிரிகளின் குலை நடுங்குமோ அந்த தலைப்பிலே தமிழ்நாடு வெல்லும் என்ற மாநாட்டு தலைப்பை வைத்திருக்கிறார் என்று சொன்னால், பாசிசத்தை சரியாக புரிந்து வைத்த ஒரு தலைவன் தமிழ் புலிகளுக்கு தலைமை தாங்குகிறார் என்று சொன்னால் இந்த தமிழ் புலியினுடைய கர்ஜனை நிச்சயமாக சட்டமன்றத்திலே ஒலிக்க வேண்டும். சட்டமன்றத்திலே உங்களுடைய குரல் ஓங்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பிலே வாழ்த்துக்களை பதிவு செய்து கொண்டு ஒரே ஒரு சின்ன கதையை சொல்லி என்னுடைய உரைக்கு திரையிடலாம் என்று நினைக்கிறேன். இன்னைக்கு பார்க்கிறோம், நேற்றைய தினம் விருதுநகரிலே நடைபெற்ற இளைஞரணி நிர்வாகிகள் மாநாட்டிலே முதலமைச்சர் பேசுகின்ற போது சொன்னார், நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்பது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற தேர்தல் அல்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கும் நடக்கிற தேர்தல் அல்ல. இது பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணிக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் நடக்கக்கூடிய தேர்தல் என்று முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். உண்மைதான். ஒரே ஒரு சின்ன கதையை சொல்லி முடிக்கிறேன். காலத்துக்கேற்ற கதையாக இருக்கும் என்று நம்புகிறேன். எப்படி தேர்தல் களத்திலே எப்படியாவது முன்னுக்கு பின் முரணான கொள்கை உடைய கட்சிகளை கூட்டணியிலே மிரட்டி இழுத்து பிடித்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே பதவியை பிடிக்கலாம் என்று சங்கி கூட்டம் நினைத்துக் கொண்டிருக்கிறதோ, அதே மாதிரி ஒரு கோடை காலத்திலே ஒரு அடர்ந்த வனப்பகுதியிலே காட்டு தீ பத்தி எரியுது. அந்த தீ பற்றி எரிந்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு முயல் பல நாட்கள் பல மாதங்கள் அந்த தீயில இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு குகைக்குள்ள மறைஞ்சிருக்குது. அந்த தீயெல்லாம் அணைந்த பிறகு பல நாட்களுக்கு பிறகு இரை தேடுவதற்காக அந்த முயல் அந்த குகையை விட்டு வெளியே வருது. அந்த நேரத்தில் பல நாள் பசியோடு எப்படியாவது உணவை பிடித்து விட வேண்டும் என்று ஒரு ஓநாயும் வெளியே வருது. ஓநாய் முயலை பார்க்கிறது, முயலும் ஓநாயை பார்க்கிறது. முயல் ஓநாயிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த வனப்பகுதியை ஒரு முறை இருமுறை என பல முறை ஓடி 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 அந்த முயல் எங்கிருந்து புறப்பட்டதோ அந்த குகைக்குள்ளேயே வந்து நின்றது. அந்த குகைக்கு முன்னால் நின்று கொண்டு அந்த ஓநாய் முயலை பார்த்து கேட்டது, முயலே முயலே, உன்னை விட திடகார்த்தமாக இருந்த பல முயல்களை நான் அடித்து வேட்டையாடி உணவாக உட்கொண்டிருக்கிறேன். ஆனால் பல நாள் பசியோடும் பட்டினியோடும் இருந்த உன்னை என்னால் வேட்டையாட முடியவில்லையே, என்ன காரணம் என்று அந்த முயலிடம் ஓநாய் கேட்டது. அதற்கு அந்த முயல் சொன்னதாம், நீ உணவுக்காக ஓடினாய், நான் உயிருக்காக ஓடினேன் என்று அந்த முயல் சொன்னதாம். அதுபோன்றுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் பொறுக்கிகளும் பதவிக்காக ஓடுகிறார்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் என்ற அந்த ஒரு முதல்வர் தான் இந்த தேசத்திலே தமிழக மக்களின் உரிமைக்காக ஓடுகிறார். அந்த உரிமை போராட்டத்திலே நாமும் பங்கெடுப்போம். நிச்சயம் 2026இல் தமிழ்நாடு வெல்லும். அதற்காக மாநாடு கூட்டிய உங்கள் அனைவருக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.